ஒன்றே குலம் ஒருவனே இறைவன், எட்டு திக்கும் எடுத்துச் சொல்வோம். யாதும் ஊரே யாவரும் கேளீர். ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். மனித நேய மக்கள் கட்சியின் மக்கள் எழுச்சி ஆர்ப்பாட்டம். அரசியல் சாசன உரைகள் காக்க அனைவரும் சேரும் போராட்டம். அரசே ஒன்றிய அரசே, மனநலம் குன்ற ஒன்றிய அரசே, மனநலம் குன்றிய மோடி அரசே, கைவிடு கைவிடு. முஸ்லிம்களுக்கு எதிரான வக்கிரத்தை கைவிடு. அதே சிதைக்காதே, சிறுபான்மையினரை சிதைக்காதே, புதைக்காதே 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 புதைக்காதே, அரசியல் சட்டத்தை புதைக்காதே. உக்கிரத்தில் வக்பு சட்டம் திருத்துகிறாய். மத வெறியோடு பாசிச போக்கை சட்டத்தில் செலுத்துகிறாய். சிஏஏ சட்டத்தால் சீரழிவை செய்தது போல் வக்பு சட்டம் திருத்தத்தால் வக்கிர போக்கை காட்டுகிறாய். தட்டி பறிக்க நினைக்காதே.
இளைஞரணி செயலாளர் சகோதரர் செல்லதுரை அவர்கள் கண்டன உரையாற்றுவார்.
நம்முடைய ரத்தம் சிந்தி இந்த போராட்டத்தை நாம் வென்றாக வேண்டும். தொடர்ச்சியாக இந்தி திணிப்பு போராட்டம் ஒரு பக்கம், குடியுரிமை திருத்த சட்டம், இன்று வக்பு வாரி திருத்த சட்டம். அதாவது இந்து சமயத்தில் அறநிலையத்துறையில் இந்து அல்லாதவர்கள் வகுப்பு உறுப்பினர்களாக கூடாது என்பது ஒரு சட்டம் இருக்கிறது. அதுபோல வகுப்பு திருத்த சட்டத்தில் ஒரு இஸ்லாமிய சமூகம் வாழக்கூடிய அவர்களுடைய நிலத்தில் மசூதியா இருக்கட்டும், தர்காவா இருக்கட்டும், மதராச பள்ளிக்கூடமாக இருக்கட்டும், அவர்களுடைய ஆளுமைகள் அவர்களுடைய கட்டமைப்புகள் இருக்க வேண்டும். அதில் இந்து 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 என்பதை திணிப்பது என்பது எவருக்கு ஒரு அநீதி. நாம் இதை எதிர்த்து குரல் கொடுப்போம்.
தமிழ்நாடு முழுவதும், இந்தியா முழுவதும் மிகப்பெரிய ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான மக்கள் தெருவில் இறங்கி போட்டாங்க. இது போன்ற சகோதரர் இஸ்லாமிய சகோதரர் தெருவில் நின்று போராடினாங்க. மீண்டும் அப்படிப்பட்ட ஒரு தேவை ஏற்பட்டிருக்கிறது. வக்ஃப் சொத்தா என்பது தோழர் குறிப்பிட்டதை போல பல லட்சம் ஏக்கர் இருக்கு. யாருடைய மேலே உங்களுடைய சொத்து ஏதாவது கொடுத்தா நீ எடுத்துக்கோ. யாருடைய சொத்து யார் பறிக்கிறது? எனவே நம்முடைய நோக்கம், அவருடைய நோக்கம் இஸ்லாமியர்களை முழுமையாக தனிமைப்படுத்துவது, நாட்டை விட்டே வெளியேறுன்னு சொல்றான். அவன் சொல்றான் இஸ்லாம் நாடு கிடையாது, இது இந்துக்கள் தேசம். இந்துக்களுடைய தத்துவ இந்துத்துவ பண்பாட்டை நீங்க ஏத்துக்கிறதா இருங்க, இல்லாட்டி நாட்டை விட்டு போங்க. அது என்ன கேள்வி?
கூட்டமான ஆரிய பார்ப்பன கூட்டம், கைபர் போர்டர் களவாய் வெளியே வந்த அந்த ஆரிய பார்ப்பன கூட்டம் இந்த தேசத்தை அவர்களுக்கான அபகரித்துக் கொள்வதற்கான முயற்சியை மேற்கொண்டு வருகிறார்கள். இந்திய வரலாற்று நெடுகிலும் அது நடந்து கொண்டிருக்கிறது. இந்திய தேசத்திலே இருக்கிற மண்ணின் மைந்தர்களான ஒடுக்கப்பட்ட மக்கள் மீது தாக்குதலை நடத்தி பௌத்த விகாரங்களையும் பௌத்த கோவில்களையும் அவர்கள் இந்து கோவில்களாக மாற்றிக் கொண்டார்கள். யார் மாற்றிக் கொண்டார்கள் என்று சொன்னால் இந்துக்கள் என்கிற போர்வையிலே இந்த பார்ப்பன உச்சி குடிமைகள் மாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். திருப்பதி கோவிலாக இருக்கட்டும், இந்தியாவில் இருக்கிற இந்து கோவில் அனைத்தும் பௌத்த கோவில்கள், பௌத்த விகார்கள், அதை அவர்களுக்காக மாற்றிக்கொண்டு நயவஞ்சகமாக இந்த நாட்டை அவர்களுக்கான ஒவ்வொரு காலகட்டத்திலும் அபகரித்துக் கொண்டே வந்திருக்கிறார்கள். அப்படி இன்றைக்கு இஸ்லாமியர்களுடைய வழிபாட்டு தலங்களை இன்றைக்கு இடித்துக் கொண்டே வந்து கொண்டிருக்கிறார்கள். இஸ்லாமியர்களுக்கான குடியுரிமையை பறிப்பதற்கான சட்டங்களை இயற்றிக் கொண்டே வருகிறார்கள். இந்த தேசத்திலே வாழுகிற ஒடுக்கப்பட்ட மக்களும் இஸ்லாமிய மக்களும் நாடோடிகளாக ஆக்குவதற்கும் இரண்டாம் தர குடிமக்களாக ஆக்குவதற்குமான முயற்சியை பாஜக அரசு செய்து கொண்டிருக்கிறது. இதற்கு ஆர் எஸ் எஸ் வகுத்துக் கொடுக்கிற நம்முடைய தோழர்கள் குறிப்பிட்டது போல ராம ராஜ்யத்தை அமைப்பதற்கு, இந்து ராஜ்யத்தை நிறுவதற்கு அவர்கள் முயற்சியை மேற்கொண்டு வருகிறார்கள். அந்த முயற்சியுடைய தாக்குதல் தான் இன்றைக்கு குடியுரிமை திருப்பு சட்டம், முத்தலாக் சட்டம், இன்றைக்கு வக்போர்டு திருத்த சட்டம். வக்போர்டு திருத்த சட்டமாக இருக்கிற இஸ்லாமியர்களுக்கு சொந்தமாக இருக்கிற நாம் வழிபடுகிற அந்த வழிபட தலங்களை அவர்கள் கைப்பற்றுவதற்கான முயற்சியை மேற்கொள்கிறார்கள். அதற்கான திட்டம் தான். ஏதோ வக்போர்டு சொத்துக்களை மட்டும் அவர்களுடைய பறிப்பது அவர்களுடைய நோக்கமாக இல்லை. இஸ்லாமுடைய வழிபாட்டு மசூதிகளை அவர்கள் கைப்பற்ற வேண்டும். ஆகவே இஸ்லாமியர்களுக்கு வழிபாட்டு தலம் இருக்கக்கூடாது என்பது அவர்களுடைய திட்டம். இதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அப்படிப்பட்ட செயல் திட்டத்தினுடைய ஒரு வடிவம் தான் இந்த வக்போர்டு திருத்த சட்டம். அவர்கள் என்ன சொல்லுகிறார்கள்? வக்போர்டு சொத்துக்களை சில ஆக்கிரமிப்பாளர் வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். வக்போர்டுடைய சொத்துக்களை அவர்களிடத்தில் மீட்க வேண்டும். அதற்காக தான் இந்த சட்டத்தை கொண்டு வருகிறோம். அதற்கு அவர்கள் பயன்படுத்துவது மாவட்ட ஆட்சித்தலைவருக்கே அதற்கான அதிகாரத்தை கொடுக்கிறோம் என்று சொல்லுகிறார்கள். ஒரு சொத்திலே பிரச்சனை இருந்தால் அந்த சொத்தினுடைய பிரச்சனையை தீர்ப்பதற்கு, அது சொத்தினுடைய தன்மையை அறிவதற்கு மாவட்ட ஆட்சித்தலைவரே அதிகாரத்தை எடுத்துக் கொள்ளலாம். அவர்கள் மாவட்ட ஆட்சித்தலைவர் என்ன செய்வார்? பாபர் மசூதி என்ன செய்தார்கள்? இவர்களுடைய ஆட்சி அதிகாரத்திலே இருக்கிற நீதிபதிகள் என்ன செய்தார்கள்? பாபர் மசூதி நானூறு ஐநூறு ஆண்டுகள் பழமையான இஸ்லாமிற்கு சொந்தமான அந்த இடத்தை அவர்கள் நம்பிக்கையின் பேரிலே அது ராமருக்கு சொந்தமானது, இந்துக்களுக்கு சொன்னது என்று தீர்ப்படைகிறார்களே, அந்த தீர்ப்பு போலதான் மாவட்டத்தில் இருக்கிற ஒவ்வொரு ஆட்சியாளரும் இருப்பார்கள். இன்றைக்கு ஆட்சியாளர்கள் இருக்கிற இந்த பியூரோகிரசியில் இருக்கிற ஐ ஏ எஸ் அதிகாரிகள், I P S அதிகாரிகள் எல்லாம் இன்றைக்கு ஆர் எஸ் எஸ் மயமாக்கப்பட்டிருக்கிறது. ஆர் எஸ் எஸ் அடி இருக்கிறார்கள் பெரும்பான்மையான ஐ ஏ எஸ் அதிகாரிகள். ஆகவே அவர்கள் நமக்கு நியாயத்தை வழங்குவார்களா நாம் எண்ணி பார்க்க வேண்டும்.